எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அற்புதமான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம ஏழையையும் பணக்காரராக மாற்றக்கூடிய சுக்கிர தீப வழிபாடு மற்றும் ஆசைகள் எதுவாயினும் அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சுக்கிர தீப வழிபாடு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பல பேருக்கிட்ட இருக்கிற ஆசை என்ன? நல்ல பணப்புழக்கத்தோடு கோடீஸ்வர யோகத்தோடு இருக்கணும். ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் எந்த தடையும் இல்லாமல் ஈடேற வேண்டும். அதற்கான வழிபாடுகளை சொல்லுங்க, பிரார்த்தனைகளை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் சுக்கிர தீபம் அப்படிங்கிறதும் மிக முக்கியமானது. நவகிரகங்களிலே சுக்கிரனை கலஸ்திரகாரகன் என்றும் சுகபோகங்களின் அதிபதி என்றும் சொல்லுகிறோம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு விட்டார் என்று சொன்னால் அவரால் சுகபோகத்தை அனுபவிக்க முடியாது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான தனித்துவம் மிக்க சிறப்புகளை பெற்று காணப்படுகிறது. அதில் இந்த சுக்கிரன் என்பவரினுடைய அருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகத்தை அருளுபவர் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தாதான் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். வாழ்க்கையில சம்பாதிக்கிறோம், பொருள்களை சேர்க்கிறோம், நகைகளை வாங்குறோம், இதெல்லாம் என்னத்துக்கு? அனுபவிக்கிறதுக்கு. சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் உங்களுடைய பசி தீருமா என்ன? ஸோ அதை அனுபவிப்பதற்கு உண்டான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்பேற்பட்ட சுக்கிர பகவானினுடைய அருளை பெறுபவராக நீங்கள் இருந்தீங்கன்னா போதும் போதும் எனும் அளவில் உங்களுக்கு செல்வகடாட்சம் வந்து சேரும். அதான் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவா இருக்கணும்னு சொல்றது. இப்படி இந்த ஜாதகத்துல சுக்கிர திசை அப்படிங்கிறது 20 வருடங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கும். எல்லாருக்குமே சுக்கிர திசை வரும்போது வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு யோகங்களை பெறுவார்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா சுக்கிர திசை அப்படிங்கிறது 20 வருஷம் நடைபெறக்கூடிய ஒன்றா இருக்கும். சிலருக்கு ஏதேனும் ஒரு காரணகட்டத்தினால சுக்கிரன் வலுவிழந்தோ பாதகமான சூழ்நிலையில இருந்தாங்கன்னா சுக்கிர தோஷம் ஏற்படும். இதனால் அந்த யோகத்தை நம்மளால சரியா அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி அடையாமல் இருக்கலாம். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்பட்டு அவர்களுக்கு தடைகள் ஏற்பட்டு வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் வரும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையை தான் அனுபவிப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகத்தின் அதிபதி, அதாவது வீட்டில் இருக்கிற பெண்கள் என்று சொல்லக்கூடிய மனைவிகளை குறிக்கிறதுனால சுக்கிரன் கெட்டுட்டாருன்னா மனைவி சரியாக அமையறதில்ல. இது மூலமாக சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஸோ சுக்கிரன் நல்லபடியாக இருக்கணும். அப்படி சுக்கிரனினுடைய அந்த பலகீனமான ஜாதகத்தை கொண்டவர்களும் சுக்கிர யோகம் எனக்கு இயற்கையாகவே கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் ஆடம்பர வசதிகளுக்கு அதிபதியாகவும் திகழக்கூடியவர் சுக்கிர பகவானே. சுக்கிர பகவானினுடைய அருள் ஒருவருக்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு அற்புதமான அமைதியான நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பதிலே ஐயமில்லை. அப்பேற்பட்ட சுக்கிர பகவானினுடைய அருளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரனினுடைய வழிபாட்டை செய்யறதுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனினுடைய கிழமையாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு கிழமையுமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான், திங்கட்கிழமை சந்திர பகவான், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவான், புதன்கிழமை புதன் பகவான், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், சனிக்கிழமை சனி பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுகிறது. இதில் சுக்கிர ஹோரை என்று சொல்லுவது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வெள்ளிக்கிழமை. அதே நேரத்தில் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள். இதில் உகந்த நேரம்னு சொன்னால் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை இருக்கிற அந்த டைமுங்க இந்த சுக்கிர தீபம் ஏற்ற உகந்த நாளாக நாம் சொல்கிறோம். சுக்கிரனினுடைய அதிதேவதை மகாலட்சுமி தேவி. ஸோ நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை தயார் செய்து வைக்க வேண்டும். வீட்டில் ஏற்கனவே படம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இந்த சுக்கிர பகவானினுடைய நிறம் என்று சொல்லக்கூடியது பச்சை நிறம். ஸோ என்ன பண்ணணும்னா பச்சை நிறத்திலான ஒரு வஸ்திரத்தை பூஜை அறையில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி தேவியை முதல்ல மனதார வணங்க வேண்டும். பொதுவாக வீட்டில் மகாலட்சுமி தேவியை நெய் தீபம் ஏற்றி பச்சை நிற வஸ்திரத்தை வைத்து வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமியின் அருள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்றது. மற்ற நிறங்களை விட மகாலட்சுமிக்கு பச்சை நிற ஆடை ரொம்பவே இஷ்டம். அதனாலதான் 11 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பெருமாள் ஆலயம் சென்று தாயாருக்கு பச்சை நிற வஸ்திரம் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மகாலட்சுமி அருளால் ஏழையும் குபேரராவார் அப்படின்னு சொல்லப்படுது. இனிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரனுடைய சுவை இனிப்பு சுவை. ஸோ இனிப்புகள் ஏதாவது நீங்கள் வந்து தயார் செய்து வச்சு நீங்கள் தாயாரினுடைய புகைப்படத்துக்கு சந்தன குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அதன் பிறகு தாயாருக்கு முன்னாடி ஒரு புதிதாக ஒரு மண்ணகல் விளக்கு வாங்கிட்டு அதில் பசு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். சுக்கிரனுடைய திசையாகப்பட்டது வடக்கு. ஸோ அந்த தீபத்தை வடக்கு பார்த்தவாறு ஏற்றிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த தீபத்தில் ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம் இதை போட வேண்டும். அதன் பிறகு ஒரு ஏலக்காய் எடுத்து உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து அந்த விதைகளையும் இந்த நெய்யிலே, அதாவது தீபம் எரியுது இல்லையா, அந்த விளக்கில் இருக்கிற திரவியமான பசு நெய்யிலே அந்த ஏலக்காய் விதைகளை போட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் இந்த தீபத்தை வடக்கு திசை நோக்கியவாறு எரிய வைக்க வேண்டும். இதுதான் சுக்கிர தீபம் அப்படின்னு சொல்றது. இந்த சுக்கிர தீபத்தின் மூலமாக அற்புதமான பலனை நீங்கள் பெறுவீர்கள். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு 11 வெள்ளிக்கிழமை செய்கிற பட்சத்தில் பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுக்குள்ளேயே அனுபவிப்பீங்க. ஒரு 3 வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக பண்ணி முடிச்சோன்னே மிகப்பெரிய மாற்றம். 11 வெள்ளிக்கிழமை செய்யும்போது அசுரவேக மாற்றம். ஆனால் ஒரே ஒரு ரூல்ஸ் என்னென்னா, இப்போ இந்த வாரம் நீங்கள் யூஸ் பண்ண அகல் விளக்கை அடுத்த வாரம் யூஸ் பண்ணக்கூடாது. புது அகல் விளக்கு வாங்கி தான் யூஸ் பண்ணணும். இதை ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்தாலும் இதை பெண்கள் செய்வது சிறப்பு. ஏன்னா பெண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மகாலட்சுமி தேவியினுடைய அம்சமாக கருதப்படுகிறவர்கள். ஸோ அவர்கள் இதை செய்யும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்கே நல்ல முழு சேமமான பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் சிறப்பான இந்த ஆன்மீக தகவலை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த சுக்கிர தீபத்தை அனைவரும் அவர்களுடைய வீடுகளில் ஏற்றி பலன்களை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.